அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. சனிக்கிழமை இரவு, நாளைய தினம் இரவு தலையணை கடியில் இந்த ஒரு பொருளை வைத்தால் பணவசியம் உங்களுக்கு உண்டாகும், தரித்திரம் நீங்கும், பலம் கூடும், தைரியம் கூடும், மனோதைரியம் அதிகரிக்கும். ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலை நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு மகாலயபட்ச நாட்களில் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய மகாலயபட்ச நாட்களில் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஆன்மீக கதைகள், புராண கதைகள், மகாபாரத கதைகள் இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய எபிக் டாக்ஸ் யூடியூப் சேனலை, எபிக் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நாளைய தினம் சனிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவ வழிபாட்டிற்கு, ஹனுமன் வழிபாட்டிற்கு, நவக்கிரக வழிபாட்டிற்கு, பெருமாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள்னே சொல்லலாம். அதை போல ஐயப்பன் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள். இந்த நாள்ல நீங்க ஹனுமன் கோவிலுக்கு போகணும். ஹனுமன் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க. இல்லை எங்கள் ஊர்ல ஹனுமார் கோயிலே தனியா இருக்குங்க, அந்த கோயிலுக்கு போகலாமா? தாராளமா போகலாம். போகும்போது ஒரு வெத்தலை மட்டும் எடுத்துட்டு போங்க. கையில ஒரு வெத்தலை வாங்கிட்டு போங்க. முடிஞ்சா அன்றைய தினம் ஹனுமனுக்கு வெத்தலை மாலை சாற்றி இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். முடியாத பட்சத்துல ஒரு வெத்தலை வாங்கிட்டு போங்க. கோயில் வாசல்ல கூட வாங்கிக்கலாம், தவறு கிடையாது. அங்க போய் நீங்க ஹனுமனை மனதார வழிபட்டுட்டு கண்டிப்பா எல்லா ஹனுமன் கோயில்லையும் செந்தூரம் கொடுப்பாங்க, திலகமிட செந்தூரம் கொடுப்பாங்க. அந்த செந்தூரத்தை கொஞ்சம் வாங்கிக்கோங்க. வாங்கி அந்த செந்தூரத்தை வச்சு கோயில்ல வச்சே ராம அப்படின்னு வெத்தலையில எழுதுங்க. ராம ராம நாமத்தை நாம் உச்சரிக்கும் போது, எழுதும் போது கண்டிப்பா ஹனுமனுடைய பரிபூரணமான அருள் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கையும் கண்டிப்பா உண்டாகும். ராம அப்படின்னு எழுதுன அந்த வெத்தலையை நீங்க சுருட்டி எடுத்துக்கோங்க. அது ஒரு மஞ்சள் நூலால கட்டி உங்க தலையணைக்கு அடியில வச்சுக்கோங்க. ஏழு நாட்கள் கழித்து அதை கொண்டு போய் ஓடும் நீர்ல போட்டுருங்க. இந்த சனிக்கிழமை உங்களால செய்ய முடியலன்னா கூட அடுத்த சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எப்பெல்லாம் மன ரீதியான குழப்பத்துல இருக்கீங்களோ, எப்போ உங்களுக்கு மன தெளிவு இல்லையோ, எப்போ உங்களால ஒரு விஷயத்துல முடிவெடுக்க முடியலையோ, அந்த நேரத்துல அது சனிக்கிழமையா இருந்தது அப்படின்னா ஹனுமன் கோவிலுக்கு போய் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மனோசக்தி அதிகரிக்கும், பணவசியமும் உங்களுக்கு உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் ஹனுமனின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.